ஹாய், ஹலோ, வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி மழை பெஞ்சிட்ருக்கு. அதனால் இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் வேலை இல்லை. அதனால் இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, தோட்டத்தை வந்து சுற்றி பார்க்க போகிறோம். நம்ம தோட்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். நம்ம எப்படி முருங்கைகள் வச்சுருக்கோம், எப்படி எப்படி ரகம் தனித்தனியாக வச்சுருக்கோமா இல்லைனா கலந்து வச்சுருக்கோமா அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நம்ம ஃபுல் வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு இன்னும் கொஞ்சம் வீடியோ போடுறதுக்கு ரொம்ப மோட்டிவாக இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தோட்டத்தோட என்ட்ரன்ஸ் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். பாருங்கள். வாங்க அப்படியே நம்ம தோட்டத்துக்குள்ளே போகலாம்.
ஒன்னா போலாம், ஒன்னா போலாம், ஒன்னா போலாம், ஒன்னா போலாம், ஒன்னா போலாம், ஒன்னா போகலாம்.
தோட்டத்தை உள்ளே லாக் பண்ணியாச்சு.
இந்த கேட்ட பார்த்தாலே பயமா இருக்கே.
பாருங்கள், நம்ம தோட்டம் என்ட்ரன்ஸ்லேருந்து அப்படியே உள்ளே போகலாம். பார்த்திங்கன்னா இந்த ஒன்று மட்டும் ஸ்பீட் ரகம். இது வந்து டெஸ்டிங்கில் இருக்குது. அதனால் இது லாஸ்ட்டாக கிடச்சதுனால இதில் வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த சை இது ஃபுல்லாக வந்து பிஏ ரகம். ஒரு சைடு ஃபுல்லாக நம்ம தோட்டத்துலேருந்து அங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்த சைடு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா பிஏ தான். ஒரு சைடு ஃபுல்லாக பிஏ வச்சுருப்போம். அப்படியே இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இது நம்ம தோட்டத்தோட போர் இருக்குது. இதில் போருக்கு இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இது வந்து நோபல் ப்ளஸ் ராஜ் ரெண்டுமே மிக்சிங்கில் இருக்கும். இந்த ஒரு கேட் வால் மட்டும் பாருங்கள். அப்படியே நோபல் நாசி இது நோபலும் ராஜும் உள்ள மிக்சிங்கான இடத்துல பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சைடு ஓரம் வந்து கொஞ்சம் இடம் காலியாக இருக்கும். அந்த காலியான இடத்துல வந்து நான் வந்து ஃபுல்லாக மரவள்ளி குச்சி வச்சுருக்கேன். இது வந்து ஆறு மாத குச்சின்னு சொல்லுவோம். இந்த பக்கம் இதாக இருக்குது பாருங்கள், தெரியும்னு நினைக்கிறேன்.
ஒரு இதுக்கும் ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் கரெக்டாக மூணு அடி இடைவெளி விட்டு வச்சுருக்கேன். இந்த மழைக்கும் அதுக்கும் நல்லாவே தழுத்துருச்சு. அது கூடவே நெறிஞ்சு முள்ளும் நல்லா வந்துருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இருக்கு. இந்த செடி வந்து இருக்கையிலே மோசமான செடி. இது வந்து நம்ம தோட்டங்களில் இருந்தால் உடனே பிடுங்கிடணும். பாருங்கள், இதை பார்த்தீங்கன்னா இது வந்து சொடுக்கு தக்காளின்னு சொல்லுவாங்க. உங்கள் சைடில் என்ன சொல்லுவீங்களோ அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா அழகாக காய்ச்சிருக்கும். இது வந்து மருத்துவ குணம் அதிகமான ஒரு செடி. அதனால் இதை வந்து தேவைப்படுறதுனால அழகாக பிடுங்கி கொண்டு வந்து இதில் வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கேன். ஒன்று இருக்குது, இந்த இங்கே ஒன்று இருக்கும். மொத்தம் ரெண்டு செடி இருக்கும், அவ்வளோதான். இந்த சைடு பார்த்திங்கன்னா பக்கத்தில் கோயில் இடம் ஒன்று இருக்குது. அந்த கோயிலுக்கு சொந்தமான காம்பவுண்ட் சோறு இது. இனி அப்படியே நம்ம இனி பிஏ லாஸ்ட்லேயும் காட்டுறேன் உங்களுக்கு. அப்படியே நம்ம சோளத்தையும் பார்க்கலாம். சோளம் ஸ்வீட் கார்ன் எங்கே வச்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்தில் தான் வச்சுருக்கோம். பாருங்கள், அதில் ஒரே ஒரு ஸ்வீட் கார்ன் மட்டும் நல்லா பெருசாக தெரியுது. இன்றைக்கி அதை பறித்து வீட்டுக்கு கொண்டு போயிட்டு பாப்பாவுக்கு கொடுத்தா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சாம்பிள் பார்ப்போம். இன்றைக்கி விளைஞ்சிருச்சா என்னென்னு தெரியல. இது இவ்வளோ தான் வளருமா இல்லை இன்னும் இதுக்கு மேலேயும் இதுக்கு மேலேயும் வளருமான்னு தெரியல. சரி, எதுக்கும் நம்ம அந்த ஒன்றையும் பிச்சு பார்க்கலாம். இதை பிக்கவே கஷ்டமாக இருக்குது. செடி வந்துருச்சு. ஓகே, அழகாக பிச்சு எடுத்துட்டோம். இதாக இருக்குது. இதை இனி ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த இது இது நோபல். இந்த பக்கம் ஃபுல்லாகவே நோபல் தான் இருக்கும் இந்த லாஸ்ட் வரைக்கும். ஆனால் இதில் வந்து ஃபுல்லாக புல்லாக இருக்குது. இதில் வந்து கஷ்டமான காரியம், காய் பறித்து கீழே போட்டோன்னா அது வந்து பிறக்கிறது தான் கஷ்டம். சரி, அதையும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் எப்படி பறிக்கிறோம் அப்படிங்கிறத. நோபல் ராட்சுக்குள்ளேருந்து வெளியே வந்துட்டோம். அப்படியே இப்போ நம்ம வந்து பிஏக்குள்ளே போகிறோம். பாருங்கள், ஒரு கேட் வாலுக்கு வந்து தொண்ணூறு முருங்கைகள், ஒரு சில கேட் வாலில் நூறு முருங்கை இருக்கும். அது ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. இந்த மரத்தில் மட்டும் இலையே இல்லை, அதனால் காயோட கலர் வந்து ரொம்ப மாறிடுச்சு. நல்லா மழை பெஞ்சிருக்கு. இதை பார்த்தீங்கன்னா கீழே நல்லா ஈரமாக இருக்குது.
வாங்க அப்படியே தோட்டத்துக்குள்ளே போகலாம். தீபாவளியெல்லாம் எப்படி போச்சு? எனக்கு தீபாவளி நல்லா போச்சு. நம்ம வந்து தொடர்ந்து ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு மேலே ஒரே கடையில் தான் நம்ம வந்து காய் போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம கடையில் நம்ம தோட்டத்தில் ஒரு கிலோ பறித்தாலும் சரி, நூறு கிலோ பறித்தாலும் சரி, ஒரு டன்னு பறித்தாலும் சரி, ஒரே இடம்தான் போகும். நம்ம எங்கே காய் கொடுக்குறோம் அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு இப்போ அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க அப்படியே தோட்டத்தை பார்த்துட்டே போவோம். வாவ், எவ்வளோ புல் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வேலிக்கரையிலையும் நம்ம வந்து மரவள்ளி தான் வச்சுருக்கோம். ஏற்கனவே நம்ம ஒரு டைம் வச்சு எடுத்துட்டோம். இது வந்து செகண்ட் டைம் வச்சுருக்கோம் அதே இடத்துல தான். அப்படியே தோட்டத்தை லாஸ்ட் வரைக்கும் வந்தீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் இருக்கும். இதில் என்னமோ தோண்டி இருக்குது. அநேகமாக எலியாக இருக்கும்னு நினைக்கேன். எலி இல்லைன்னா கீரி ஏதாவது தோண்டி பார்த்துருக்கோம், உள்ளே ஏதாவது இருக்கான்னுட்டு. இந்த இதில் ஒரு பாதை ஒன்று இருக்குது. இது வந்து நாய் அப்புறமா முயல் வந்துட்டு போகிற பாதையாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இனி அப்படியே நம்ம பிஏ விட்டு வெளியே வந்து பாதைக்கு வந்துட்டு அப்படியே நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுதான் தோட்டத்தோட முதல் இரண்டு கேட் வால். ஒரு கேட் வால் வந்து அந்த பக்கம் பிஏவுக்கு போகும். இன்னொரு கேட் வால் வந்து இந்த பக்கம் உள்ள நாசி, இது மன்னிக்கவும் நாசிக்குன்னு தான் வருது எனக்கு, ராஜுக்கும் நோபலுக்கும் போவோம் இன்னொரு கேட் வால். வாங்க அடுத்த கேட் வால் பார்க்கலாம். நம்ம அப்படியே வந்தோம்னா இது வந்து வண்டி வண்டி போகிறதுக்காக நாங்கள் உருவாக்கிய பாதை. ஒரு சில தோட்டங்களில் மண் ரோடு இருக்கும். நம்ம தோட்டத்தில் வந்து கல் போட்டு ரோடாக போட்டிருக்கோம். இது இந்த பக்கம் ஃபுல்லாக பிஏ தான்.
நம்ம ரெண்டாவது கேட் வால் பக்கத்தில் வந்துட்டோம். இது வந்து மருந்தடிக்கிறதுக்கு தேவையான தண்ணி வந்து இதில் தான் பிடிச்சி வைப்போம். இதில் தான் தண்ணி பிடிச்சி மருந்தடிப்போம். தண்ணி பிடிக்கிறதுக்காக ஒரு டியூப் ஒன்று கேட் வால் பக்கத்தில் எக்ஸ்ட்ரா போட்டிருப்போம். அது வந்து மெயின் பைப்பில் போட்டிருப்போம். இது பார்த்திங்கன்னா இந்த பக்கம் உள்ள பிஏவுக்கு வச்சுருக்கிற கேட் வால். அது பக்கத்துலேயே கத்தரிக்காய் வச்சுருந்தோம். கத்தரிக்காய் இப்போ கொஞ்சம் காய்ச்சிருக்கு, பறிச்சுட்டாங்க. அது போக இன்னும் கொஞ்சம் கிடக்குது. அதுவும் அப்புறமா இன்னும் கொஞ்சம் விளையிட்டம் பறிக்கலாம். இது வந்து இந்த கேட் வால் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நோபல். இது ஃபுல்லாக நோபல். நோபலில் இப்போ காய் பறிச்சாச்சு. ஏன்னா இனி காய் நம்ம இதில் விட்டோன்னாக்கி அது வந்து காய் கலர் போயிடும். அதனால் அந்த பக்கம் நல்லா விளைஞ்சிருந்ததுனால அதை பறித்து முடிச்சிட்டோம். இனி இந்த பக்கம் ஒன்று ஒன்றா கிடக்கிற பிஏ தான் பறிக்கணும். இன்றைக்கி பிஏ பறிக்கலான்னு பார்த்தோம். இன்றைக்கி மழை பெஞ்சதுனால யாரும் காலையில் வரல. அதனால் சரி நாளைக்கு பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம். நாங்கள் எப்படி பதியம் வைப்போம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. முருங்கை குச்சிகளை வந்து நாங்கள் இப்படி தான் வெட்டி பதியம் வைப்போம். மொத்தமாக வச்சுருவோம். அதிலேருந்து தழுக்கிறத வந்து வெளியே எடுத்து வைப்போம். இப்போ இது வந்து ஒரு காற்றுல விழுந்த மரத்துல இருந்து விழுந்த கொப்புகள். இது அவ்வளோத்தையும் எடுத்து பதியம் வச்சுருந்தேன். இனி இதை எடுத்து இப்போ மழை பெஞ்சதுக்கு அப்புறமா இனி முருங்கைகளை வெட்டி விட்டதுக்கு பிறகு ஒரு சில இடத்துல முருங்கைகள் இல்லாமல் இருக்கும். அந்த இடத்துல இந்த முருங்கைகளை எடுத்து வைப்பேன். இது நம்மளுக்கு இந்த பக்கம் உள்ள பிஏவுக்கு அடுத்த பிஏவுக்குரிய கேட் வால் வச்சுருக்கோம். இதில் இந்த கேட் வால் பார்த்திங்கன்னா இதுதான் நாசிக். இது நாசிக் முருங்கை. நேற்று இருந்த காயெல்லாம் ஓரளவுக்கு பறிச்சிட்டோம். இனி வந்து இந்த மாதிரி பிஞ்சுகள் தான் இருக்குது. இது இனி விளையிறதுக்கு எப்படியும் இன்னொரு பத்து பதினஞ்சு நாளைக்கு மேலே ஆகும். ஒரு சில காய்கள் மேலே விளைஞ்சும் இருக்கும். அது வந்து அப்புறமா பறிக்கணும். நாளைக்கு நாளைக்கண்ணில் யாராவது ஆர்டரு காய்கள் கேட்டாங்கன்னா பறித்து கொடுப்போம். இந்த குச்சி வந்து எதுக்காக வச்சுருக்கோன்னா, அந்த கொப்பு வந்து அதிகப்படியான காய்கள் இருக்கும் போச்சுல வெயிட்டு தாங்காமல் ரோட்டுக்கு வந்துடும். அப்புறம் வண்டி இந்த பக்கம் வரும்போச்சுல கொப்பு முறிய ஆரம்பிச்சிரும். அதனால் இது கொஞ்சம் தூக்கி வச்சுருக்கோம். அப்போ இந்த பக்கம் வண்டி போச்சுன்னா நம்மளுக்கு வந்து எந்த ஒரு இடைஞ்சலும் இருக்காது, சேஃப்டியாக இருக்கும். இதுதான் நாசிக்கு போகிற கேட் வால்.
இப்போ மகாராஷ்டிரா சைட்லலாம் வந்து மழை பெஞ்சிருச்சு, மழை பெஞ்சு முடிஞ்சிருச்சு. அதனால் இனி அந்த சைடில் உள்ள நாசிக் முருங்கெல்லாம் இப்போ பூத்து பிஞ்சு இறங்குறதா எனக்கு வந்து தகவல் வந்திருக்கு. அப்புறம் நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயும் வீடியோ அனுப்பியிருக்காங்க. இனி அந்த சைடில் உள்ள காய்கள் நம்ம ஏரியாவுக்கு வர ஆரம்பிக்கும். நம்ம தோட்டத்தில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் முருங்கை வளர்ந்த டைமில் பச்சை மிளகாய் செடி வச்சுருந்தோம். அதாவது முருங்கைக்கு சொட்டு விழுற பாத்தியிலே தான் பச்சை மிளகாய் செடியும் வச்சுருந்தேன். ஒரு முருங்கைக்கு ரெண்டு செடி, இந்த பக்கம் ரெண்டு, அந்த பக்கம் ரெண்டு, மொத்தம் நாலு செடி பச்சை மிளகாய் வச்சுருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், இது வந்து இப்போ நம்ம இப்போ சரியான பராமரிப்பு இல்லை. ரெண்டாவது முருங்கை மரம் நல்லா பெருசானதுனால இதை நம்ம பராமரிக்க முடியல. அதனால் எல்லாமே வந்து பழுத்துருச்சு, பழுத்து இருக்குது. ஆனால் இது வந்து இனி வேஸ்ட்டு தான், ஏன்னா மழையில் நனைஞ்சிருச்சு. இனி வந்து உழவு போடும் பூச்சில் இதில் போயிடும். இது பார்த்திங்கன்னா தெரியும், இது எல்லாமே பிஏ. நம்ம தோட்டத்தில் பிஏ தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா நாசிக் வந்து நான் கேட்ட டைமில் அதிகமாக கிடைக்கல. நம்மக்கிட்ட இருந்த குச்சிகளை வச்சு தான் மரமாக்கியிருக்கோம். இனி அடுத்த வருஷங்களில் இன்னும் நிறையா நாசிக் வைப்பேன், பார்க்கலாம். வண்டி நம்மளுக்கு ரோட்லேருந்து இப்படி தான் அங்கே அந்த பாதையில் அப்படி வரும். வந்து இதில் வந்து திரும்புறதுக்காக இந்த கொஞ்சம் இடத்த வந்து சரல் போட்டு வச்சுருக்கோம். இதில் வந்து திரும்பும், ஈஸியாக திரும்பிக்கும். வாங்க அப்படியே உள்ளே போகலாம். உள்ளே போனால் சோலார் இருக்குது. இந்த செடியோட பேர் தெரியல எனக்கு. துளசி செடியும் இல்லை, இன்னொரு செடி. இந்த செடி வந்து நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இந்த செடியை எடுத்து ரெண்டு இலையை நம்ம மேலே தேய்ச்சோன்னா போதும், அன்னைக்கு ஃபுல்லாக நம்ம மேலே ஒரு வாசனை அடிச்சுக்கிட்டே இருக்கும். சரி, இப்போ முக்கிய இங்கே பாருங்கள், இது எல்லாமே வந்து நம்ம தோட்டத்தில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கத்தரிக்காய் போட்டிருந்தேன். அந்த கத்தரிக்காவோட செடி எப்படி போட்டிருந்தேன் வச்சுருந்தேன் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவிலே ஒரு ஃபோட்டோவாக உங்களுக்கு போடுறேன் பாருங்கள். இப்போ வந்து வைக்க முடியாது, ஏன்னா அப்போ வந்து முருங்கை வந்து நம்மளுக்கு ஒன்றுக்கு ஒன்று இடைவெளி இருந்து கேப் இருந்துச்சு. இங்கேருந்து பார்த்தா லாஸ்ட் வரைக்கும் தெரியும். இப்போ இதுலேருந்து பார்த்தா அந்த முருங்கையை தாண்டி அடுத்த முருங்கை தெரியாது. அந்த ஃபோட்டோ காட்டுறேன் நம்ம தோட்டம் ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னுட்டு. இந்த இருக்குல்ல, இதில் தான் வந்து இருந்த முருங்கை வந்து ரெண்டு முருங்கை விழுந்துருந்துச்சு. இது பக்கத்தில் இதில் ஒரு முருங்கை இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இதில் ஒரு முருங்கை, அது வந்து தூக்கி நிப்பாட்டி வச்சுருந்தேன், அது வந்து தழுக்கவே இல்லை. இந்த இதுவும் அதே மாதிரி விழுந்த முருங்கை தான், ஆனால் இது நல்லா தழுத்து வந்துருச்சு. இந்த சைடும் பார்த்திங்கன்னா மரவள்ளி தான். நம்ம தோட்டத்து சுற்றி வரைக்கும் மரவள்ளி தான் வச்சுருக்கோம். இது வந்து ஃபஸ்ட்டு போட்டிருந்த போர். இதில் வந்து நம்மளுக்கு தண்ணி இல்லாமல் போயிருச்சு. மார்ச் ஏப்ரல்லேயே இதில் தண்ணி இல்லை. அதனால் அதை என்ட்ரன்ஸில் போட்டிருந்தோம். அதுலேயும் இப்போ தண்ணி கிடையாது. ஆனால் இப்போ மழை பெய்கிறனால அதிகமாக தண்ணி தேவைப்படலை. அதனால் இப்போதைக்கு ஓடிடுறேன். இனி மழை பெஞ்சு நல்லா தண்ணி வந்துருச்சுன்னா போர் எல்லாம் ரெண்டு போர்லேயும் தண்ணி வந்துடும். அதுக்கப்புறம் இங்கே மாற்றி போட்டு அங்கேயும் இங்கேயும் மாற்றி போட்டு ஓட்டிடலாம். இது வந்து மணத்தக்காளி. ரொம்ப வயிற்று புண்ணு இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு மருந்து. இது எங்கள் அம்மா வந்து ஆசைப்பட்டு வச்சு அவங்க இப்போ இதில் வந்து பறித்து கொண்டு போயிடுவாங்க. கொண்டு போய் டெய்லி கூட்டு மாதிரி வச்சு சாப்பிடுவாங்க, இல்லைனாக்கி சூப்பு மாதிரி வச்சு சாப்பிடுவாங்க. இது அவங்களுக்காக வச்சுருக்கேன். இதுவும் ஒரு கத்திரிக்காய் செடி ஒன்று வச்சுருந்தேன். ஆனால் இது வந்து ஒரு நோய் வந்துருச்சு, வைரஸ் மாதிரி வந்துருச்சு. இன்னும் இந்த செடியை பிடுங்கி போட்டுறணும். இதுதான் நம்ம தோட்டத்தோட மொத்த அளவு. பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி மழை பெஞ்சு வேலை இல்லாததுனால நம்ம தோட்டத்தை ஒரு டூர் மாதிரி போட்டாச்சு. எல்லோரும் பாருங்கள். நாளைக்கு நாங்கள் வந்து காய் ரகங்கள் எப்படி பிரிக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி ஃபுல் வீடியோவில் போடுறேன், அதையும் பாருங்கள். தொடர்ந்து நம்மளுக்கு ஆதரவு கொடுங்க. உங்களோட ஆதரவு எனக்கு எப்போவுமே தேவை. முருங்கை விவசாயத்தை பற்றி முழுக்க முழுக்க நான் போட்டுக்கிட்டே இருப்பேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே, விவசாய சொந்தங்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.